கேளுங்க ஐயா. வணக்கங்க ஐயா. இந்த மாதிரி வந்து ஆஹ், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து விஜய் அண்ணா வந்திருக்காரு. அவ- அவர் வந்து எங்க எல்லாருக்கும் திருநங்கை எல்லாருக்கும் நிறைய உதவி சலுகை கொடுத்தாரு. ஊனமுற்றவங்களுக்கு வண்டி கொடுத்துருக்காங்க, திருநங்கைக்கெல்லாம் சேரீ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால எங்களோட விருப்பம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணா வந்து முதல்வர் முதல்வரா வரணும், எங்க ஆசை. அவர்தான் வரணும். திருநங்கையோட சப்போர்ட் ஆதரவு எல்லாம் விஜய் அண்ணாக்கு தான்.
எங்களோட ஓட்டு எங்களோட ஓட்டு எல்லாருக்குமே விஜய் அண்ணாக்கு தான்.
இதான் அதே வார்த்தை சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க கூட.
அனைவருக்கும் வணக்கம்ப்பா. எங்க விஜய் அண்ணா எல்லாருக்குமே திருநங்கை எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புடவை மிஸ்ஸி எல்லாமே கொடுத்திருக்காரு. எங்களோட ஓட்டு எல்லாம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களோட ஓட்டு எல்லாமே இந்த தளபதி விஜய் அவர்கள் அண்ணாக்கா விஜய் அண்ணாக்கு மட்டும்தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழ் திருநங்கை இலக்கியா. நாங்க வட சென்னையில இருக்கிறோம். எங்க ஆயா, எங்க எல்லாம், எங்க அம்மா, எங்க அம்மா, என் பொண்ணு எல்லாரும் கூடயும் வந்திருக்கோம். இந்த விஜய் கட்சி மூலியமா எங்களுக்கு புடவை, அப்புறம் சாப்பாடு, தண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர் இதை கொடுத்துருக்கோம் பாசரணி சார்பாக. எங்கள் கட்சி ஒரு ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா முன்னிட்டு லோகேசனை கற்பீசனை மாவட்ட தலைமையில் வந்து லோகேஸ்வரன் முன்னிலை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த பாசரணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
நீங்க கேளுங்க.
ஆ இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாமே எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா அது எல்லா கட்சியும் வைக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சு இப்போ எல்லாமே எம்ஜிஆர் ஆகிட முடியாதுன்ற கருத்து முன்வைக்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னா மக்கள் வந்து எம்ஜிஆரை தான் பார்க்குறாங்க தளபதியை. ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். கலைஞருக்கு அப்புறம் அம்மாவுக்கு அப்புறம் இப்போ கரிஸ்மாட்டிக் லீடர் பார்த்தா ஒரே தளபதி தளபதி மட்டும் தான். அதனால தான் மிச்சம் எல்லா அரசியலையும் பயத்துலையும் களத்துலையும் இருக்கிறாங்க.
மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க களத்தில் இருக்கீங்க, அவருக்கு ஆதரவு எப்படி இருக்கு? இப்போ அடுத்த எலெக்ஷன்ல நமக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்குண்ணே. நாங்கள் வந்து இரநூறு முந்நூறு தர தேவையில்ல மக்களுக்கு, அவங்களே வந்துடுறாங்க கூட்டம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட்டம்லாம் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கோங்க. சாம்பிள் தான் கூப்பிட்டு முந்நூறு இரநூறு கொடுத்தா தான் வரணும்னு அவசியம் கிடையாது. அதுலேயே வந்து பல்ஸ் வந்து நீங்கள் அதிலே வந்து பார்த்துடலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேற்று தண்ணீர் தினம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ தண்ணீர் தினத்துக்காக நாங்கள் நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிருந்தோம். அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி பற்ற அணி சார்பாக சொல்லியிருக்காங்க, ஆயிரம் மரக்கன்றுகளை இந்த பகுதியில நடுறோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எங்களுடைய வடசென்னை மாவட்டம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நிகழ்ச்சியும் கூடிய விரைவில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கொஸ்டின்
நீங்க நீங்க கேளுங்க. நான் சொல்றேன்.
வேற ஏதாவது இருக்கா? பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து
என்னுடைய லைலா மணி அவர்களே இருக்கார், நிறைய பதிலடி கொடுத்துட்டாரு. நாங்க அதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு கருத்து மட்டும் நாங்க சொல்லிக்கிறோம். நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிறுத்தி தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம் எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. நான் வந்து இருபத்தி ஏழு வருடமாக இந்த வடசென்னை மாவட்டத்துல தளபதியுடைய நற்பணி ஸ்டார்ட் பண்ணதுல தான் இருக்காங்க. மாவட்ட தலைவர் இருக்காரு, மாவட்ட செயலாளர், மாவட்ட மாவட்ட இப்ப மாவட்ட செயலாளர் அறிவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே நாங்க இருக்கிற டீம் பாத்தீங்கன்னா எல்லாமே இருபத்தஞ்சு வருஷமா இருந்திருக்கோம். நாங்க எவ்வளவு நற்பணிகள் பண்ணிருக்கோம் இந்த பொதுமக்களுக்கு தெரியும். இன்னைக்குதான் எல்லா மீடியாக்கெல்லாம் இங்க போட்டு காட்டுறாங்க. ஆனா எங்களுக்கு எந்த விளம்பரமுமே இல்லாம நிறைய நாங்க வந்து மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு ஒரு இதுவும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால அவர் நான் என்ன சொல்லிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் நோக்கத்தோட நீங்க எங்களை அணுகாதீங்க. எங்களுடைய ஒரே இலக்கு பொதுமக்களுக்கு எங்களால முடிந்த நல்ல உதவிகளை செய்யறது தான் நாங்க வந்திருக்கோம்.
ஆனா பெண்கள் ரெண்டு பேரும் அப்படி பேச சொல்லுங்க. மகளிர்
ஆ வணக்கம், என் பேர் திலகா. நான் வந்து புதுசாக தான் இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. எனக்கு எல்லாமே புதுசாக தான் இருக்கீங்க. இன்னைக்கு மார்னிங் பார்த்தா திருநங்கைகளுக்கு, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே வந்துட்டு இங்கே இது ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே. ஸோ இதில் பார்த்தா நாங்கள் இருக்கிறது வந்து இனிமேல் எங்களுக்குமே வந்துட்டு இது ஒரு பூஸ்டாக இருக்குது. நாங்கள் இன்னுமே நான் நாங்கள் இறங்கி பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா எங்களுக்கு இது பழக்கம் இல்லை. இவர் சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக இருக்காங்க, நாங்கள் எல்லாமே புதுசு தான். பட் நாங்கள் இன்னும் இது இவரை மாதிரி இருக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு நாங்கள் இது பண்ணி வந்திருக்கோம். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். வட சென்னை தெற்கு மாவட்டம் சார்பாக எங்கள் மாவட்ட செயலாளர் எங்கள் அன்பு அண்ணன் கட்பி விஜய் அண்ணன் அவர்கள் தலைமையிலும், மாவட்ட இணைச் செயலாளர் ஜெகன் அவர்களும், மாவட்ட பொருளாளர் நவீன் அவர்கள் முன்னிலையில இங்க வந்து பயிற்சி பட்டறை அந்த அணி சார்பாக, பயிற்சி பாசறை அணி சார்பாக நம்ம தமிழக வெற்றி கழகம் தொடங்கி இரண்டு ஆண்டு ஆயிடுச்சு. ஸோ அதை நிறைவு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டும், மகளிர் தினம் வந்து எட்டாம் தேதி நடந்தது, அதையும் முன்னிட்டும் நம்மளுடைய அணி சார்பாக இருநூத்தி ஐம்பது பெண்களுக்கு, அதாவது மொத்தமா பெண்களுக்கு மட்டும் இல்லாம அதுல திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அடங்கும், அவங்க எல்லாருக்குமே இந்த அணி சார்பாக வழங்கி இருக்கிறார்கள். அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல தளபதி அவர் உத்தரவின் பேர்ல பல இடங்கள்ல நம்மளுடைய தண்ணீர் பந்தல் வந்து நாங்கள் திறந்து கொண்டிருக்கின்றோம். வெறும் தண்ணீர் பந்தல் மட்டும் திறந்து வச்சுட்டு போகாம நாங்க கண்டிப்பாக அதை வந்து பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே போல இந்த கோடையை சமாளிக்கும் விதமாக தர்பூசணி, வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க், மோர் போன்ற குளிர் குளிர் பானங்களையும் நாங்கள் வழங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் நடிக்க தான் தெரியும், மக்கள்
இல்ல அந்த மாதிரி இங்க வேண்டாம். இன்னொன்னு, நாங்க வந்து இந்த அணி சார்பாகவும் அணி சார்பாகவும் ஒரு பெண்மணிக்கு பாத்தீங்கன்னா அவங்களால நடக்க முடியாது. ஸோ அதனால நாங்க மூன்று சக்கர வாகனமும் அவங்களுக்கு நாங்கள் வழங்கியிருக்கோம். மூன்று சக்கர வண்டி வழங்கியிருக்கோம்.
தொடர்ச்சி அடுத்தடுத்து என்னென்ன பணிகள்?
எங்களுக்கு தளபதி வந்து ஒரு ஒரு விஷயமும் சொல்லிட்டே இருக்காரு, இந்தந்த காலகட்டத்துல பண்ணுங்கன்ட்டு. ஸோ வெயில் பார்த்தீங்கன்னா இப்பவே இந்த போட்டு போடுது, இன்னும் அடுத்த மாசம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால எங்களுடைய குறிக்கோள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து எங்க போனாலும் தாகம் வந்து அடங்கணும். வெயில்ல போய் நின்றா தண்ணி கிடைக்கணும். இன்னைக்கு ஒரு தண்ணி பாட்டில் இருபது ரூபா, எல்லாருமே வாங்கி குடிச்சிட முடியாது. அதனால அவங்கள நாங்க இது பண்ணி, அதே மாதிரி நேற்று வந்து நாங்க ஒரு தண்ணீர் பந்தல் ஓப்பன் பண்ணோம். அதுல ஒரு புதிய முயற்சி என்ன பண்ணோம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிடுவோம், ஆனா பறவைகளும் இங்க இருக்கிற உயிரினங்களுக்கும் தண்ணி கிடைக்காது. அதனால நாங்க சேர்த்து அந்த அவங்களுக்கு தண்ணியும் வந்து பறவைகளுக்கு வச்சிருக்கோம். அதே மாதிரி தானியங்களும் வச்சிருக்கோம். இது நாங்க நேற்று செஞ்சோம். அதை தொடர்ந்து எல்லா இடத்துலையும் நாங்க பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எத்தனை பண்ணிருக்கு தொடர்ந்து எத்தனை?
இது வரைக்கும் நாங்க மொத்தம் ஒரு ஐம்பது பண்ணியிருக்கோம். எங்களுடைய பிளான் வந்து வடசென்னை மாவட்டத்தில் எல்லா வட்டத்திலையுமே எல்லா பகுதியிலுமே எங்களுடைய இந்த பணி வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். இன்னும் பெண்கள் தினத்துக்காக நாங்க இன்னும் தொடர்ந்து நிறைய பெண்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கோம். நாங்க.
ஆ கேளுங்க ஐயா. வணக்கங்க ஐயா. இந்த மாதிரி வந்து ஆஹ், தமிழக வெற்றி கழகத்துல இருந்து விஜய் அண்ணா வந்திருக்காரு. அவ- அவர் வந்து எங்க எல்லாருக்கும் திருநங்கை எல்லாருக்கும் நிறைய உதவி சலுகை கொடுத்தாரு. ஊனமுற்றவங்களுக்கு வண்டி கொடுத்துருக்காங்க, திருநங்கைக்கெல்லாம் சேரீ எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால எங்களோட விருப்பம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அண்ணா வந்து முதல்வர் முதல்வரா வரணும்னு எங்க ஆசை. அவர்தான் வரணும். திருநங்கையோட சப்போர்ட் ஆதரவு எல்லாம் விஜய் அண்ணாக்கு தான்.
எங்களோட ஓட்டு எங்களோட ஓட்டு எல்லாருக்குமே விஜய் அண்ணாக்கு தான்.
இதான் அதே வார்த்தை சொல்லுங்க, மைக்கில் சொல்லுங்க கூட.
அனைவருக்கும் வணக்கம்ப்பா. எங்க விஜய் அண்ணா எல்லாருக்குமே திருநங்கை எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புடவை மிஸ்ஸி எல்லாமே கொடுத்திருக்காரு. எங்களோட ஓட்டு எல்லாம் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களோட ஓட்டு எல்லாமே இந்த தளபதி விஜய் அவர்கள் அண்ணாக்கா விஜய் அண்ணாக்கு மட்டும்தான்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தமிழ் திருநங்கை இலக்கியா. நாங்க வட சென்னையில இருக்கிறோம். எங்க ஆயா, எங்க எல்லாம், எங்க அம்மா, எங்க அம்மா, என் பொண்ணு எல்லாரும் கூடயும் வந்திருக்கோம். இந்த விஜய் கட்சி மூலியமா எங்களுக்கு புடவை, அப்புறம் சாப்பாடு, தண்ணி அதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க விஜய் அண்ணா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்க ஆவலோடு எதிர்பார்க்கிறோம் எங்க விஜய் அண்ணா கோசம்.
எங்களோட ஓட்டு எல்லாமே எங்க விஜய் அண்ணாக்கு மட்டும்தான். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க விஜய் அண்ணாக்கு மட்டும்தான் இந்த ஓட்டு கிடையாது.
இந்த வருஷம் எங்க விஜய் அண்ணாக்கு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது.
திருநங்கை எங்களுக்கு எங்களை முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு புடவெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
திருநங்கை இல்லைங்கம்மா,
வாமா எல்லாம் வாமா, ஆயா வாங்க, ஆயா வாங்க.
எல்லாருக்கும் எங்க விஜய் அண்ணாக்கு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
விஜய் அண்ணா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.